நேற்று வாங்கின அந்த மளிகை சாமான் நேற்று யார் காட்டலாம். ரேட் வருஷம் வருஷம் ஏறினே இருக்குதும்மா.
சுபத்ராக்கா, என்னக்கா பண்ணிக்கிற?
நேற்று மளிகை சாமான் வாங்கிட்டு வந்தம்மா, அதான் நேற்று யார் கட்டின்னு இருக்கேன்.
என்னக்கா வாங்கிட்டு வந்த? எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியாக்கா?
ஆமாம்மா, பாதாம், முந்திரி, திராட்சை, மிளகு, சீரகம் எல்லாமே வாங்கிட்டு வந்துருக்குமா, ஒரு மாசத்துக்கு தேவையானது.
சரிக்கா, நான் வரேன். நம்ம வீட்ல பார்த்தா எல்லா டப்பா காலியாக இருக்குதா. நம்ம வீட்ல மளிகை சாமான் கூட வாங்கிட்டு வரல. அங்க போய் வாங்கிட்டு வரல எதனா. அக்கா, அக்கா, சுபத்ராக்கா.
என்ன அஞ்சலி, இப்பதான் வீட்டுக்கு போன, அதுக்குள்ள வந்துட்ட?
அக்கா, சக்கரை கொஞ்சம் கொடுக்கா.
சக்கரை வேணுமா? சரி குடு.
இந்தாக்கா.
இந்தா அஞ்சலி.
சரிக்கா, நான் வரேன்.
அஞ்சலி, ஒரு நிமிஷம் நில்லுமா.
என்னக்கா?
அஞ்சலி, ஒரு நிமிஷம் சக்கரை டப்பா முன்னாடி வச்சு ஒரு போட்டோ பிடிச்சிக்கலாம் வாமா.
அக்கா, எதுக்கா போட்டோலாம்?
ஒரு நிமிஷம் வாமா, ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஏங்கா?
வாமா.
எதுக்கா போட்டோலாம்?
அப்படியே உட்காந்து நினைச்சு பாரு. டைம் ஆகி இருக்குது, தோசைக்கு ஊற வைக்கணும். உளுத்தம் பருப்பு வேற இல்லையே. சரி, நீங்க அஞ்சலி வாங்கிட்டு போனால அவகிட்ட போய் வாங்கிட்டு வந்து ஊற வைக்கலாம். அஞ்சலி.
என்னக்கா?
அன்னைக்கு எங்க வீட்டுல உளுத்தம் பருப்பு வாங்கிட்டு வந்தில்ல, எங்க வீட்டுல தீந்து போயிடுச்சு. அந்த உளுத்தம் பருப்பு குடுமா.
நான் எப்பக்கா வாங்கினேன் உங்க வீட்டுல?
அஞ்சலி, அன்னைக்கு இதே கிண்ணத்துல தாம்மா நான் உனக்கு கொடுத்து அமிச்சேன்.
அக்கா, நான் உங்ககிட்ட உளுத்தம் பருப்பு வாங்கலக்கா. வாங்கினா அப்பயே திருப்பி கொடுத்துருவேன் நானு.
இல்ல அஞ்சலி, கண்டிப்பா நீ என்கிட்ட வாங்கிட்டு வந்த.
அக்கா, நான் உங்ககிட்ட வாங்குறதுக்கு என்னக்கா ஆதாரம் இருக்குது? அதெல்லாம் நான் வாங்கல, போக்கா.
அடப்பாவமே, வாங்கின பொருளே இல்லைன்ற. எதுக்கா? அன்னைக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டியல்ல, அதான் இது.
இந்தாக்கா உன் சக்கரை வேணாம்.
வந்துட்டாளுங்க ஓசியில மங்களம் பாடுறதுக்கு.